அன்பார்ந்த இணையதள நேயர்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்று 12/10/2008 அன்று நடந்த முக்கிய செய்திகளை இன்று நாம் காணலாம். இன்று டெல்லியில் பிரதமர் மன்மோகன் சிங் தலைமையில் தேசிய ஒருமைப்பாட்டு கவுன்சில் கூட்டம் நாளை தொடங்குகிறது. இதில் தீவிரவாதம் தாக்குதல்கள், சிறுபான்மையினர் மீதான தாக்குதல்கள் போன்றவற்றை விவாதிப்பதற்கான நாளைக்கு இந்தியாவில் உள்ள அனைத்து முதல்வர்களும் டெல்லியில் கூடுகிறார்கள் என்ற செய்தி நமக்கு கிடைத்திருக்கிறது. அடுத்தபடியாக சென்னை இலங்கை தமிழர்கள் விவகாரத்தில் மத்திய அரசின் நடவடிக்கைகளை விரைவுபடுத்திடவும், நிலையான அமைதி அங்கு உருவாகிட தக்க முயற்சிகளை மேற்கொள்ளவும் தமிழக அரசு கூட்டியுள்ள அனைத்து கட்சி கூட்டமும் அனைவரும் தவறாமல் வர வேண்டும் என்று அனைத்து கட்சி தலைவர்களுக்கும் தமிழக முதல்வர் திரு கருணாநிதி அவர்கள் கடிதம் மூலம் அழைப்பு விடுத்திருக்கிறார். அடுத்தபடியாக ஆயுள் தண்டனை கைதிகளை விடுவித்தது காரணமாக தமிழக மக்களுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படுமானால், தமிழக மக்களின் ஜனநாயக உரிமைகள் பறிக்கப்படுமானால் அதற்கான முழு பொறுப்பும் திமுகவையே அரசையே சாரும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் செல்வி ஜெயலலிதா இன்று மாபெரும் ஒரு பெரிய குற்றச்சாட்டை கூறியுள்ளார். அசாம் மாநில சட்டப்பேரவை கட்டட வளாகத்துக்கு அருகில் மக்கள் நெருக்கம் மிகுந்த பரபரப்பான பகுதியில் சக்தி வாய்ந்த 2 வெடிகுண்டுகள் இன்று கண்டுபிடிக்கப்பட்டது. வாடிகன் நகரில் இன்று நடந்த ஒரு கோலாகலமான நிகழ்ச்சியில் இந்தியாவை சேர்ந்த மறைந்த கன்னியாஸ்திரி அல்போன்சாவுக்கு புனிதர் பட்டத்தை போப்பாண்டவர் 16வது வெட்டிக்கன் இன்று வழங்கினார். பூனாவில் சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருந்த நம்முடைய இந்தியாவின் ஜனாதிபதி பிரதீபா பட்டேலை கொல்லப்போவதாக இமெயில் மூலம் மிரட்டல் விடுக்கப்பட்டதால் அவருக்கு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. இலங்கை தமிழர் பிரச்சினைகள் குறித்து 14ஆம் தேதி விவாதிக்கப்பட உள்ள அனைத்து கட்சி கூட்டத்தில் தேமுதிக தலைவர் திரு விஜயகாந்த் அவர்கள் கலந்து கொள்ளப் போவதில்லை என்று இன்று செய்தி அளித்திருக்கிறார். அவர் இந்த கூட்டத்திற்கு பங்கேற்க மாட்டார் என்றும் அவர் இன்று அறிவிப்பை தெரிவித்திருக்கிறார். மேலும் பல செய்திகளை அறிவதற்கு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கே பாலாஜி. வணக்கம்.